நல்லா.
மைக்க கொடுங்க சார்.
விஜே பாவனா சமீபத்தில் ரவிமோகன் ஸ்டூடியோஸ் அறிமுக விழாவை தொகுத்து வழங்கியது சோஷியல் மீடியாக்களில் சர்ச்சையை கிளப்பி வருகிறது. நிகழ்ச்சி தொடங்க மேடை ரெடியாகாத நிலையில் அதற்கு நடுவே மைண்ட் வாய்ஸ் கேமை பாவனா ஆரம்பித்திருந்தார். கடைசியாக நடிகர் யோகி பாபுவிடம் மைக்கை கொண்டு வந்த பாவனா, நான் உங்களை பார்க்கவே இல்லையே என பேசிக்கொண்டே வந்து உங்க மைண்ட் வாய்ஸ்ல
மாட்டி விடுறது என்ன?
என் மைண்ட் வாய்ஸ் எப்பவுமே ரவி சார் என்னை நம்பி ஒரு படம் பண்ணுறாரு, அது பெருசாக வரணும், பெரிய
என்ன ஓடிட்டு இருக்கு என கேட்க, என்ன வச்சு பண்ற படம் நல்லா வரணும்னு சொன்னதும் ரொம்ப நல்லவரா நடிக்காதீங்க என பாவனா பேசியதும் யோகி பாபு முகமே மாறிவிட்டது.
இப்படி நல்லவரா நடிச்சா மட்டும் என்ன, அந்த வாழ்த்துக்கள் கண்டிப்பா இருக்கு. அதை தாண்டி என்ன யோசிச்சுட்டு இருந்தீங்க இப்ப?
ஏமா நான் நல்லது தானேமா சொன்னேன், குழாய் சண்டையை போட்டுட்டேனா என யோகி பாபு பாவனாவையே பஞ்சர் பண்ணிட்டாரு. கடைசியாக நீங்க நல்லவர் தான் என பாவனா சொல்லும் போது கூட அதை ஏமா சிரிச்சுக்கிட்டே சொல்லாம கடமைக்கு சொல்ற என்றும் யோகி பாபு முகத்துக்கு நேராகவே கேட்டுட்டாரு.
எனக்கு அதான் நல்லத்தனமாக நான் யோசிச்சேன், வேறு எதுவும் இல்லைம்மா. நீ யோசிக்கிற மாதிரி நான் யோசிக்கல.
கடைசியாக கை கொடுப்பது போல வந்து மைக்கை கொடுங்க என பாவனா பிடுங்கிக் கொண்டே போனதை பார்த்த ரசிகர்கள் பாவனா செய்தது சரியில்லை என
ரொம்ப
யோசிப்பீங்க.
கண்டபடி திட்டி
நன்றிம்மா,
Thank you very much.
வருகின்றனர்.
Cricket கிரவுண்ட்ல சந்திக்கலாம்.
ரொம்ப தங்கச்சி நன்றிம்மா, நன்றிம்மா தங்கச்சி. நல்லா
மைக்க கொடுங்க சார்.
நடிகர் ரவிமோகன் தயாரித்திருக்கும் படத்தில் யோகி பாபு தான் ஹீரோ என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றிம்மா தங்கச்சி, நல்லா.
மைக்க கொடுங்க சார்.